நம்மளுக்கு வந்து பெர்மிஷன் கேட்கறதுக்கே ஒரு சில பேர் வீட்டில் வந்து நம்மளுக்கு வந்து பயமாக இருக்கும். நம்ம போகும்போது வந்து பாத்திரம்லாம் டமால் டிமில் சவுண்டு கேட்கும் போகும்போது. ஹாய், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, என்ன தான் நம்மளுக்குள்ள தைரியம் இருந்தாலும் ஒரு சில டைமில் நம்ம வந்து ஒரு சில விஷயத்துக்கு வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நம்ம பயப்படுவோம். அது எது எதுனால எது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்ட் 1 மட்டும்தான். நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்ட் 2 வரும். இல்லைனா இது வந்து நினைக்கலாம் இதெல்லாம் வந்து எங்கள் வீட்லேயே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக கிடையாது. நான் வந்து காமனாக எல்லாருக்கும் நடக்கிறது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களெல்லாம் வச்சு தான் நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் நான் சொல்லுவேன். உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தான் வந்து நம்ம என்ன ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோன்னா, வெளியே வந்து நம்ம இப்போ வந்து வீக்கெண்ட்னா நம்ம வெளியே போவோம். வெளியே போகிறதுக்கு நம்மளுக்கு வந்து பெர்மிஷன் கேட்கறதுக்கே ஒரு சில பேர் வீட்டில் வந்து நம்மளுக்கு வந்து பயமாக இருக்கும். எப்படி கேட்குறது, யார்கிட்ட கேட்குறது, கேட்டால் வந்து கேட்குறதுன்னு சொல்லிட்டு நம்ம மாமியாரோ நம்ம மாமனாரோ யாராவது வீட்டில் இருப்பாங்க பெரியவங்கன்னு சொல்லிட்டு. யாரும் இல்லாத பட்சத்தில் நம்ம பிரச்சனையே கிடையாது, நம்ம ஹஸ்பண்ட் நம்மளை கூப்பிட்டு போயிடுவாங்க. யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து வீட்டில் பர்மிஷன் கேட்டு தான் நம்ம போகணும். அந்த ஒரு இதில் வந்து நம்ம ஹஸ்பண்ட் நம்மக்கிட்ட என்ன சொல்லுவாங்க, இல்லை அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கேட்குறதுக்கு கொஞ்சம் பயப்படுவோம். ஏன்னா போன வாரம் தான் நம்ம வெளியே போயிருப்போம். இந்த வாரம் திடீர்னு நம்ம வெளியே போகும்போது வந்து கேட்கும்போது கேட்கணுமா, எப்படி கேட்குறதுனே தெரியாது, கேட்டால் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. சிலவங்க வீட்டில் வந்து ஒன்று சரி அவங்க போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்ருவாங்க. ஒரு சில பேர் வீட்டில் வந்து அப்போ தான் வந்து அவங்க மூஞ்சி கொஞ்சம் வேறு மாதிரி போயிடும். அப்போ வந்து நம்மளுக்கு ஐயோ இப்படி ஆகிட்டாங்களே என்ன பண்ணுறது, நம்ம போகும்போது இல்லை ஐயோ இன்னைக்கு வீட்டுக்கு வந்து என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும்ல. யார் யாருக்கு இந்த பயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக வெளியே போகாமலும் இருக்க முடியாது. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம 4 செவத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்குறோம். வேலைக்கு போகிறவங்கன்னா கூட பரவாயில்ல, வேலைக்கு போகிறவங்கன்னா டெய்லி ஆஃபீஸ் போவாங்க, ஆஃபீஸ் போகிறவங்க வந்து வெளியே 4 பேரை பார்ப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து வேலைக்கே போகல, வீட்லேயே உட்காந்துருக்கோம், பசங்களே பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வீக்கெண்ட் ஆனால் கொஞ்சம் வெளியே போகணும், வெளியே போனால் கொஞ்சம் மைண்டு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் வந்து அது அவங்களுக்கு தெரியாதுல்ல, நம்ம வந்து சொல்லி எடுத்து சொல்லி புரிய வச்சாதான் அவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் வந்து அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் மாமியார் கிட்ட இல்லைனா உங்கள் மாமனார் கிட்ட வந்து எடுத்து சொன்னீங்கன்னா அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களும் கோவப்பட மாட்டாங்க, சரி மருமக இதுக்காக தான் வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க, அவங்கள நம்ம எதுவுமே பண்ண முடியாது. புரிஞ்சுக்கிறவங்கள வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சொல்லி புரிய வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, நம்ம லேட்டாக எழுந்திரிச்சா திட்டுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும். ஒரு சில டைமில் வந்து நம்ம ஒரு வாரம் வந்து சீக்கிரமாக நம்ம எந்திரிப்போம், ஒரு 6 மணிக்கு 7 மணிக்கெல்லாம். நம்மளால் ஒரு சில டைமில் வந்து நைட்டு லேட்டாக தூங்கியிருப்போம், நம்ம வந்து ஃபோன் எதாவது பார்த்துட்டு இருந்திருப்போம். அதனால நம்மளால் காலையில் எந்திரிக்க முடியாது. ஆனால் அவங்கக்கிட்ட சொன்னால் அவங்களுக்கு அது புரியாது. நம்ம வரதுக்கு முன்னாடியே ஒரு சில டைமில் நம்ம அவங்க வேலை எல்லாமே முடிச்சுப்பாங்க. முடித்தாலும் அவங்க வந்து நம்ம போகும்போது வந்து பாத்திரம்லாம் டமால் டிமில் சவுண்டு கேட்கும் போகும்போது. இதெல்லாம் வந்து நிறைய பேர் நம்ம அனுபவிச்சிருப்போம்ல. நீங்கள் நிறைய பேர் யாராவது அனுபவிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் என்ன மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அந்த மாதிரி யாராவது கொஞ்சம் உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் முந்தின நாளே நைட்டு வந்து சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி என்னால் நாளைக்கு முடியாது, அத்தையா மாமி எப்படி கூப்பிடுவீங்களோ கூப்பிட்டு சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி நாளைக்கு என்னால் எந்திரிக்க முடியாது, நான் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க. இல்லை சரி அவளால் முடியல போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் புரிஞ்சுப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நெக்ஸ்ட் டே வந்து நம்ம எந்திரிக்கும் போது அவங்க வந்து மூஞ்சி சுளிக்காமல் சரி ஓகே நம்ம இன்றைக்கி ஒரு நாள் நம்மளே சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வந்து முன்னாடியே கொஞ்சம் சொல்கிற மாதிரி ஏதாவது பேசினா வீட்டில் சண்டை வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கும்ல. நம்ம வந்து அவங்க என்ன தான் சொன்னாலும் சரி கொஞ்சம் நம்ம வந்து பொறுத்து போகலாம், நம்மளால் பொறுக்க முடிஞ்ச அளவுக்கு தான் நம்மளாலும் பொறுக்க முடியும்ல. நம்ம எதாவது பேசினா சண்டை வந்துடுமோன்னு ஒரு பயம் இருக்கும். ஒரு சில பேர் வந்து பேசிடுவாங்க, நிறைய பேர் வந்து பேச மாட்டாங்க. பேசினா வந்து சண்டை வந்துடும், அவங்க வந்து ஏதாவது கோவப்படுவாங்க. நம்ம வந்து பேச வேண்டிய இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனசுலையும் எதுவுமே இருக்காது, உங்கள் மனசுலையும் எதுவுமே இருக்காது. அதுக்குன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுலாம் பேசாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக சிரிச்சுக்கிட்டே பேசுங்க. இல்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு கோவம் இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து கரெக்டான ஒரு ஆன்சர் சொல்லிவிட்டு நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெக்ஸ்ட் டைம் வரும்போது நீங்கள் வந்து அந்த மாதிரி பேச உங்கள் மாமியார் கூடலாம் நீங்கள் சண்டை போட்டிங்கன்னா இன்றைக்கே வந்து பேச பாருங்கள். இன்றைக்கி இல்லைன்னா அடுத்த நாள், இன்றைக்கி சண்டை போட்டிங்கன்னா இன்றைக்கி நைட்டே பேச பாருங்கள், இல்லைன்னா அடுத்த நாளே வந்து பேச பாருங்கள். கொஞ்ச நேரம் அப்படியே மூஞ்சியெல்லாம் அப்படி அப்படி தான் இருக்கும் நம்ம ரெண்டு பேருக்குமே. மற்ற டைமில் வந்து நீங்கள் பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து வந்து உங்களுக்குள்ளே சண்டையே வராது. கொஞ்சம் வந்து இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி சால்வ் பண்ண பாருங்கள். நம்ம பிரச்சனை வந்து மற்றவங்க கிட்டே போகாத அளவுக்கு நீங்கள் பாருங்கள். அதுவும் வந்து நம்ம பிரச்சனை வந்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கிட்டேயோ இல்லை சொந்தக்காரங்க கிட்டேயோ யார்கிட்டேயுமே தயவு செஞ்சு வந்து நம்ம வீட்டில் இருக்க பிரச்சனையை வந்து கொண்டு போகாதீங்க. வீட்டோட முடிச்சிற மாதிரி, இப்போ உங்கள் மாமியாருக்கும் உங்களுக்கும் சண்டைன்னா நீங்களே முடிக்கிற மாதிரி, மோஸ்ட்லி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு முடிக்கிற மாதிரி வந்து ஒரு வேளை நீங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஹெல்ப்புக்கு வந்து உங்களுக்கு வந்து உங்கள் மாமியார் அவங்க வந்து ரொம்ப செய்ய முடிஞ்சவங்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் ஹெல்ப்புக்கு வந்து அவங்கள கூப்பிட்டுக்கோங்க. கூப்பிட்டா தான் உங்களுக்கும் கொஞ்சம் வந்து வேலை ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும், கடகடன்னு வேலை முடியும். இது நீங்கள் மட்டுமே பாத்திரம் விளக்கணும், நீங்கள் மட்டுமே சமைக்கணும்னா வேலை என்றைக்குமே முடியாது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் வந்து ப்ரெஷர் அதிகமாகிட்டே இருக்கும். ஐயோ காலையில் எந்திரிக்கணும், சமைக்கணும், சாப்பாடு கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா மைண்டில் ஏறிக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் வந்து கூட வந்து யாரையாவது ஹெல்ப்புக்கு கூப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் நான் இப்போ சொன்னது எல்லாமே எங்கள் வீட்டில் நடந்திருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எங்கள் மாமியார் வந்து ரொம்ப நல்ல கேரக்டர். ஏன்னா வந்து என்னோடய டெலிவரி அப்போவும் சரி, என்னை வந்து நான் உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எங்கள் மாமியார் வந்து ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாங்க. ரொம்ப நல்ல மாமியார். எனக்கு வந்து அம்மா கிடையாது. அதனால எங்கள் மாமியார் வந்து எனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு கூட சொல்லலாம். ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. உடம்பு குறிப்பாக வந்து ஸ்பெஷலாக வந்து நான் வந்து உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. கூட கூட நான் சொல்லலாம், எக்ஸ்ட்ராவாக நான் சொல்லலாம். அவ்வளோ ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. அதனால் என்னை வச்சு நான் இது சொல்லலை, நான் காமனாக பொதுவாக எல்லாருக்கும் நடக்கிறத வச்சு நான் வந்து நம்ம பார்ப்போம்ல, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு நான் சொல்கிறேன்.
யார் மனசையும் நான் இதை வந்து புண்படுத்துறதுக்கெல்லாம் எதுவுமே சொல்லலை. யாருக்காவது புண்படுகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சாரி சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு இந்த வீடியோ இதை பற்றி நான் கண்டிப்பாக பேச மாட்டேன். இந்த வீடியோ மாதிரி இருக்க ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் விலாகில் வந்து நம்ம பார்ட் 2 வீடியோ பார்க்கலாம். அப்படி வந்து உங்களுக்கு பார்ட் 2 வீடியோ வேணான்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக போட மாட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான். நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாய்.